செல்லு விட்டுருப்பாரு. இந்த மாதிரி பெரிய இதில் தான் விழுந்துறது.
ஆமாம், குழந்தைங்க.
Hello friends, JM Tamilminnal solar Tech கூட இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 19வது பம்ப் வெர்சல் பம்ப் 19வது பம்ப் 3 HP 300 அடி இறக்க போகிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயில்பட்டியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் குருமலைப்பட்டி, ஓகேங்களா? அந்த கிராமத்தில் தான் போட போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் முத்துமுறையை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் காலையில் பாருங்கள், எல்லாம் ஃபிட் பண்ணி ஓரளவுக்கு நைட்டில் முடிச்சுட்டுங்க. ஃபுல்லாக இப்போ தான் இறக்க போகிறேங்க. சூரியன் வந்து காலையில் வருது. எல்லாருக்கும் குட் மார்னிங், ஓகேங்களா? எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் இங்கே வந்து எனக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்ரு இங்கே வந்து நீ போட்டு கொடுனா ஒரு சந்தோஷம். ஏன்னா நீங்களே வீடியோ பார்த்ததுனால தான் ஷேர் ஆச்சு. அதனால் வந்து வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ வீடியோ பாருங்கள். இதுதான் வந்து நல்லது கருத்தா இல்லை இது யாருக்குன்னா கிராமத்தில் கரண்ட் இல்லை இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்கன்னா ஃபியூச்சர் சோலார் தான் கண்டிப்பாக. நான் வேலை செய்கிறேன்னா இல்லையோ எத்தனையோ பேர் போட்டு கொடுக்குறாங்க. என் மேலே பாசம் வச்சு நிறைய பேர் கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க போட்டுக்காங்க. இல்லை வேணும்னா நான் போட்டு கொடுக்குறேன், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா விக்ரம் பேனலில் 6 பேனல் 550 போட்டுங்கிறேங்க. இன்னும் காங்கிரீட் போடல. ட்ரெயின் அங்கே போகுது. மரம் பாருங்கள், எல்லாம் வேப்ப மரம் அப்படியே விட்டுங்கிறாங்க. நம்ம ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா வெட்டிடுவாங்க. அங்கே சோலார் கவர்மெண்ட் சோலார் போட்டு கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். இது விக்ரம் பேனல், ஓகேங்களா? விக்ரம் 545 13 ஆம்ஸ், ஓகேங்களா? 41 வோல்ட்டு 13 ஆம்ஸ் வரும். ஆனால் 10 ஆம்ஸ் தான் வரும் நார்மலாக. இது வந்து வெர்சல் பம்ப் 3 HP. இது 70 மீட்ரு, ஓகேங்களா? 7 21 70 மீட்டர்லேருந்து 450 அடி வரையும் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து 300 அடி தான் இப்போ போட போகிறோங்க. அது வந்து 13 ஸ்டேஜ் இருக்குது, ஓகேங்களா? ஒரு ஸ்டேஜுக்கு வந்து 20 இல்லை 15 அடினா கூட எவ்வளோன்னு பார்த்துக்காங்க. ஒயரெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ஃபிட் பண்ணி ரெடியாக வச்சுருக்குறேங்க. தண்ணி வந்து ஒரு 10 அடி 15 அடிலே இருக்குது, ஓகேங்களா? ஸ்ட்ரெச்சர் பாருங்கள், GS stretcher எல்லாமே போட்டு ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. காங்கிரீட் போடணும், ஃபுல்லாக டெஸ்டிங் பண்ணி பார்த்துட்டு, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் டெலிவரி 300 அடி இறக்கிட்டேங்க, ஓகேங்களா? போட்டு ப்ரோக்ராம் பண்ணியாச்சு, ஓகேங்களா? வெர்சல் பம்ப் 19வது பம்பு 3 HP 70 metre pump 70லேருந்து 150 வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? 400 450 அடி யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி போட்டு பாருப்பாங்க டெஸ்டிங்க்கு, ஓகேங்களா? ஜி ஆன் பண்ணுங்க ஜி. இன்னும் ஓனர் வரல, நான் டெஸ்டிங் மட்டும் பண்ணி பார்க்குறேங்க, ஓகேங்களா? பட்னு ஒரு கொஞ்ச நேரம் விட்டான்.
பாருங்க தண்ணி. அவர் ஃப்ரெண்டு ஓகேங்களா, இங்கேருந்து ஒரு குருமலில் வந்து ஆட்டோ ஓட்டுற அப்படி எல்லாம் வச்சுருக்கிற. ஓகே விஜய், சரி உனக்கு ஓகேவாடா? ஆ உனக்கு மாமா Okay.
Super super super.
நான் வந்தால் சக்ஸஸ் பண்ணிட்டேங்க. ஓகேங்களா?
இல்ல ஆனா கீழே
நல்லா அழுத்து, நல்லா தெளிச்சு விடுங்க.
தண்ணி அவ்வளோதான்.
அவ்வளோதான்
அந்த பட்டனை அமுக்கிட்டுடா, பட்டனை அமுக்கணும்ல.
ஃப்ரெண்ட்ஸ், அவர் தான் ஓனர். அடுத்த சான்ஸ் வரல, இல்லை சரியா போச்சுப்பா வரும். அதே ஆட்டோமேட்டிக் போட்டு
வருது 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 வருது.
அவர் தான் ஓனர். அப்பா உங்கள் பேருப்பா?
சண்முக பாண்டி.
சண்முக பாண்டி. ஓகேங்களா? அப்பாவுக்கு போட்டாச்சு. தண்ணி கலங்களாக இருக்குது, வெயில் ஏற ஏற இன்னும் ஃபுல்லாக ஃபோர்ஸ் வரும். ஓகேங்களா?
வெயில் அடிக்க அடிக்க ஸ்பீடாக வரும், கொஞ்சம் ஓட ஓட தெளிவாயிரும் தண்ணி.
தண்ணி ஓட ஓட தான் தெளிவாகும். தண்ணி
ஏன் ரொம்ப கீழே இருக்கேன் நிறையா.
ஆஃப் பண்ணிக்கலாமா? சரிம்மா. அம்மா போட்டா ஆன் பண்ணிட்டு இது அழுத்துனீங்களா தண்ணி வரும். ஒரே அழுத்து தண்ணி எப்படி ஓகேவா? வெயில் ஏற இன்னும் ஃபுல்லாக ஃபோர்ஸ் வரும்.
வெயில் அடிக்க அடிக்க
அடிக்க அடிச்சா ஃபுல்லாக ஃபோர்ஸ் வரும். ஆமாம், வெயில் தான் முக்கியம். ஓகேவா? ஆ ஓகேவா? சரி பார்த்து ஆஃப் பண்ணுறேன். ஆ பாரு ஆடு என்ன பண்ணுது போட்டு அப்படியே சும்மா ஆன் பண்ணவே வந்துடும். ஓகே ஜி, உங்கள் பேர் ஜி?
என் பேர் குருசாமி.
குருசாமியா? ஓகே ஓகே ஜி. குருமலன்றதுக்கு எல்லாம் குருசாமி வச்சாங்களா இல்லை அப்பா வச்சதா?
இல்லை, அப்பா அம்மா வச்சது.
சரி சரி ஜி.
இது அப்படி சுற்றி நீங்கள் தாங்க.
அது இப்போ இது பண்ணோம்.
இது
கிட்டியா கிட்டியா நம்ம மூடி மாட்டி தான் இருக்கு, சும்மா இருக்குன்னு நாங்கள் தான் சுற்றி வச்சிருக்கோம். வயர் உள்ள போட்டுருக்கு, மிச்ச வயர் அதனால சுற்றி அது வேணா அவுத்து காமிச்சிருங்க அவர்கிட்ட.
சரி சரி.
ம் அவருக்கு தான் போட்டு விட்டுங்க.
இல்ல அவங்க போட்ட மாதிரி மண்ணுக்குள்ள போய்
இது
இது குழாய்
குழாய்
ஓகே
குழாய் வச்சுட்டோம்னா நமக்கு தண்ணியை வச்சு நமக்கு ரொம்ப ஈஸியாக ஆகும். நெடுக நம்மளால போட்டு முடியாது.
சார், அந்த பக்கம் காலாண்டு போய் போயிரு வெளியே.
அந்த அந்த மோப்பல் மோப்பரி குழாய்
தண்ணி அதிகம்.
மாம்ச பாய் மாம்ச
குழாய் வச்சா சரி. வந்துட்டு ஒரு 3 வருஷம்
எங்கள் மாமா. ஓகேங்களா? எல்லாருக்குமே மாமா.
தண்ணி சப்ளை போதும். ஆனால் போடுற மாதிரி போட முடியாது.
அது இது போக இது மேடா இருக்கா, அங்கிட்டு தாவா இருக்கா?
அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குது. அம்மா ஓகேவாம்மா? இப்போ ஜி நீங்கள் சொல்லுங்கள் ஜி. ஆமாம் சார், ஓடினே இருக்கட்டும், அது பாட்டு தெளிகிற வரைக்கும் ஓட்டோம்.
சரி.
ஓடினே இருக்கட்டும், அது பாட்டுக்கு இதில் திருப்பி போட்டுருங்க. அது தெளிவிட்டோம், அதுக்கு மேலே சரியாக போயிடும். உள்ளே இறங்க தண்ணி இறங்குன அந்த நான் அனுப்பிச்சி விட்றேன். ஓகே விஜய், உங்களுக்கு வந்துச்சுங்களா? திருத்த தண்ணி வருதா? ஓகே. உங்கள் பேர் என்ன, என்ன ஊருன்னு சொல்லிடுங்க.
என் பேர் குருசாமி, ஊர் வந்து குருமலை வெங்கடேஸ்வரபுரம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், யாருன்னா வந்து பார்க்கலாம் தானே இந்த இது.
ஃபோன் யாராலும் வந்து பார்த்துக்கலாம். ஃபோன் நம்பர் ஏன் நம்பர் சொல்லணுமா?
நம்பர் சொல்லுங்கள்.
95 66 73 83 64.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அவர் நம்பர் வேணால் வந்து செக் பண்ணி பார்த்துன்னு போங்க. ஓகேங்களா? என் நம்பர் வந்து 9787077045. JM Tamilminnal போட்டிங்கன்னா நம்ம வீடியோ வரும். ஓகேங்களா? காங்கிரீட் போடுறோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டுங்க. ஓகேங்களா? இது என்னாச்சுன்னா ஃபஸ்ட்டே வந்து இறக்கிட்டேன் காலையில். மோட்ரு ஓடி கலங்களாக வந்துச்சு ஃபஸ்ட்டு போர் போட்டதுனால.
எப்படி எப்படி?
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலங்களாக வரும்போது வந்து மோட்ரு ஆஃப் பண்ணக்கூடாதான். ஓகேங்களா? புது மோட்ரு போருன்றதுனால உள்ளே வந்து கதரெலாம் இருக்கும், அது உள்ளே பிடிச்சிக்கிச்சு.
போட்டையா? உனக்கு தான் வருது. 10 நிமிஷம் போட்டு.
திருப்பி மோட்ரு எடுத்துகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 2 ஹவர் ஆகிடுச்சு. இப்போ போட்டு சூப்பராக ஓடுது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு புது மோட்டராக இருக்கும்போது, புது மோட்ரு புது போரில் இறக்கும்போது ஃபஸ்ட்டு போடும்போது ஆன் பண்ணி விட்ருங்க.
ஆமா, இது அடே இந்த கழுத்து
அது பாட்டுக்கு வந்து தெளிஞ்சு தண்ணி வர வருது, ஓடி நிற்கட்டும்.
அதான் அங்கிட்ட இல்லைன்னா அந்த வாய்க்கா அந்த வெட்டி
ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் சாருங்க. அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பாய்.
சரி ஓட.